அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினபலன். இன்றைய தேதி 12/8/2024, திங்கள் கிழமை, ஆகஸ்ட் மாதம் குரோதி ஆண்டு ஆடி மாதம் 27ஆம் நாள். இன்றைய திருக்குறள் அதிகாரம் தீவினையச்சம், குறள் 204. மறந்தும் பிறன்கேடு சூழற்க சூழின் அறம் சூழும் சூழ்ந்தவன் கேடு. தெளிவுரை: மற்றவனுக்கு கேடு உண்டாக்கும் தீய செயல்களை ஒருவன் மறந்தும் எண்ணக்கூடாது. எண்ணினால் அவ்வாறு எண்ணியவனுக்கு கேடு விளையுமாறு அறம் எண்ணும். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று கல்வியில் புதிய புதிய முன்னேற்றங்கள் உருவாகும். பேச்சு சாதுரியம் பெருகும். வியாபார தொடர்புகளும் அதிகம் கிடைக்கும். உங்களுக்கு பிடித்த மாதிரியான புதிய வாகனங்கள் வாங்குவீர்கள். இன்று நீங்கள் பணிபுரியும் இடங்களில் ஆளுமை பண்பு அதிகரிக்கும். திறம்பட வேலை செய்யும் நபருக்கு கம்பெனியின் செலவில் வெளிநாட்டு சுற்றுலா செல்ல ஒரு வாய்ப்பு என்று சொல்லப்பட்டு இருந்தது. இன்று அதிகாரப்பூர்வமாக கன்ஃபார்ம் ஆகும். இதுபோலவே பணியில் இருப்போரை ஊக்குவிக்கும் பொருட்டு கம்பெனிகள் கொடுக்கும் ஒரு அங்கீகாரம் பொதுவாக எல்லா கம்பெனிகளிலும் கிடைக்கும். இன்று அனைவரும் ஆதரவாக செயல்படுவர். ஆனாலும் சிலருக்கு தொழிலிடங்களில் மன அழுத்தம் அதிகமாகும். பணியை விட்டுவிடும் எண்ணம் கூட தோன்றத்தான் செய்யும். சனியின் நடப்பு நிலை அவ்வாறும் இருக்கத்தான் செய்கிறது. என்று நீங்கள் செய்யும் தொழில் சராசரியாக நடக்கும். தொழிலில் பயம் உண்டாகும். என்று என்ன செய்வது, எப்படியாவது தொழிலை புதுப்பித்து புதிய வாடிக்கையாளர்களை கொண்டு வர வேண்டும். இது குறித்து இன்று தொழில் சார்ந்த பயணங்கள் செய்வீர்கள். சிறு சிறு அவமானங்கள் தோன்றும். ஏனெனில் பலரது உதவி எதிர்பார்த்த அளவு கிடைக்காது. கவனமாக இருக்க பாருங்கள். உயர்வானவர்களின் நட்புகள் கிடைக்கும் என்று. இன்று வீடு கட்டும் எண்ணம் நிறைவேறும். அதற்கான ஆயத்தங்களை மகிழ்ச்சியாக செய்வீர்கள். ஏற்பட்ட காயங்கள், வீக்கங்கள் இப்படியாக இருக்கும் உடல்நல பிரச்சனைகளுக்கு இன்று அதற்கான சிகிச்சைகள் நடக்கும். அக்கம் பக்கம் இருப்பவர்களிடம் மட்டும் இன்று சற்று கவனமுடன் இருக்க வேண்டும். சுற்றத்தாரின் எதிர்ப்புகள் மற்றும் வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. இன்று உங்கள் நண்பர்கள் உங்களுக்கு உதவியாகவும் உறுதுணையாகவும் இருப்பார்கள். பூர்வீக சொத்து இன்று வரும் உங்களுக்கு. மூதாதையர்கள் சொத்து விஷயமாக குடும்பத்தில் சரியாக பெண் பிள்ளைகளுக்கு சமமாக பிரிக்கப்படாத காரணத்தினால் அது மேற்கொண்டு போகும் வழக்கு பெண் பிள்ளைகளுக்கு சாதகமாக முடிந்துவிடும் என்று. இன்று காதல் எண்ணம் அதிகமாகும். குடும்பத்தில் உள்ள வயதான உறவினர்களுக்கு உடல்நல சிக்கல் ஏற்படும். கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும் என்று.
சட்டம் படித்து வழக்கறிஞராக, அதுவும் கிரிமினல் லாயராக வேலை செய்யும் இந்த பெயர் கொண்ட ஜெய்கணேஷ், குணசேகரன், உலகநாதன், ராஜசேகர், கோதாண்டம், சரத்குமார் இந்த பெயர் கொண்டவர்கள் அரசு வக்கீலாக முயன்று கொண்டும் இருப்பார்கள். இந்த பெயர் கொண்டவர்களின் பெயர்கள் என்று வேலை பற்றிய விவரம் அரசு ஆணையில் இடம்பெறும். உடல்நிலையை பொறுத்தவரையில் இன்று முடி உதிர்தல், பரம்பரை நோய்கள், வெட்டுக்காயங்கள், தோல் நோய்கள், மயக்கம், தலை சுற்றல், சித்தப்பிரமை, பித்த நோய்கள், உடல் இளைத்தல், கக்குவான் இருமல், கால் மற்றும் மூட்டு வலி, இளநரை, கால் நரம்பு சுருட்டை, ஆணி நோய்கள், வாயு பிரச்சனைகள், சொத்தைப்பல், அஜீரணம் இப்படியாக நடக்க வாய்ப்பு உண்டு. இன்று ரத்தினம், மூர்த்தி, அர்ஜுன், புஷ்பா, ராகவன், கவிதா, பெருமாள், ஹரி, முரளி, கோகிலா, கதிர், சவிதா, தினகரன், பாஸ்கரன், விஷாலாட்சி, சிவகணேஷ், ராஜகணபதி, துர்க்கைராஜ், கேசவராஜ், சடையப்பா இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் கேரட், பீன்ஸ், முட்டைக்கோஸ், முள்ளங்கி, பயிறு வகைகள் இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள். இன்று ப்ளூ நிறம் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.